மாலை வேளையில் இங்கு கூடியிருக்கிற நாம் தமிழ் சொந்தங்களுக்கும், இங்கு வாழுகின்ற என் இரத்த உறவுகளுக்கும், ஊடகவியலாளர்களுக்கும், இந்த கூட்டத்திற்கு அனுமதி அளித்து பாதுகாப்பு கொடுத்திருக்கும் காவல்துறைக்கும், ஆங்காங்கே கடை வைத்துக் கொண்டிருக்கும் கடைக்காரர்களுக்கும் எங்கள் புரட்சி வணக்கம், வாழ்த்துகளும் நன்றிகளும். மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம். தம்பி திமுக தம்பி பார்த்து சிரிச்சுன்னே போறாரு. அறிமுக கூட்டம். எங்கள் வேட்பாளர் உங்களிடம் யாரும் வராத முன்பே முன்கூட்டியே முதல் ஆளாக உங்களிடத்தில் வந்துவிட்டார். 2019இல் உங்கள் வீடு தேடி இந்த தெருக்களில் வந்தார். அன்பு உறவுகளே, 2019இல் நாங்கள் வேட்பாளராக வந்தபோது தயாநிதி மாறன் தெரியும், முரசொலி மாறன் தெரியும். புதியதாக ஒரு கட்சி ஒன்று உருவாக்கப்பட்டது. உலகம் முழுக்க தெரிந்த ஒரு பிரபல சினிமா நடிகர், உலக நாயகன் என்று நம் எல்லோராலும் போற்றப்படுகின்ற, சினிமாவில் அவரை மிஞ்சிய ஆள் இல்லை என்கின்ற ஒரு சினிமாக்காரராக, எந்த ஒரு மக்கள் போராட்டத்திற்கும் போராடாமல், எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்கும் குரல் கொடுக்காமல் நேராக ஒரு புதிய அரசியல் கட்சியை தொடங்கினார். மக்கள் நீதி மய்யம் என்று பெயரை சூட்டினார். டார்ச் லைட் என்ற சின்னத்தில் எங்களை போலவே 2019இல் அவர்கள் தனியாக நின்றார்கள். இந்த தொகுதியில் கமலா நாசர் அவர்கள், நடிகர் நாசர் அவர்கள் மனைவி நின்றார்கள். அவர்களும் வந்தார்கள். எங்களை விட நீங்கள் அவர்களுக்கு கூடுதல் வாக்கு கொடுப்பீர்கள், பரவாயில்லை, நம்மளை போலவே திராவிட அரசியலை உடைத்து ஐயா கமலஹாசன் வந்திருக்கிறார், நம்மளும் வந்திருக்கிறோம். மக்கள் யாரை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ, மக்கள் எண்ணத்தில் யார் நல்லவர் என்று நினைத்து வாக்களிக்கின்றார்களோ வாக்களிக்கிட்டோம் என்று நாங்கள் வாழ்த்துக்கள் கூறி சென்றோம். அன்பு உறவுகளே, 5 வருடம் கூட முழுதாக முடியவில்லை. எந்த நம் நடிகர் தலைவராக மாறிவிட்டார். கமலஹாசன் அவர்கள் புது கட்சி தொடங்கிவிட்டார். ஏற்கனவே அவர் ரசிகர் மன்றத்தில் இருந்த திமுக, அதிமுக, congress, கம்யூனிஸ்ட்ல இருந்த எல்லா கட்சி ரசிகர்கள், எல்லா ரசிகர்களும் மக்கள் நீதி மய்யத்தில் போய் எல்லோரும் வேலை செய்தார்கள். நம்ம தலைவர் எப்படியாவது இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார், ஒருபோதும் திராவிட அரசியலின் கூட்டணி வைக்க மாட்டார், எப்பொழுதும் அவர் நமக்கானவர் இருப்பார், நம்மவராக இருப்பார் என்று தெருக்களில் டார்ச் லைட் சுத்தினார்கள்.
ஒரு வார காலமாக மக்கள் நீதி மய்யத்தின் பொறுப்பாளர்கள் தாயை இழந்தது போல, தகப்பனை இழந்தது போல, கட்டிய மனைவி இழந்தது போல, பிள்ளைகள் இழந்தது போல, ஒரு வீடு எப்படி இரவு வீடாக இருக்குமோ அப்படி இருக்கின்றது மக்கள் நீதி மையத்தின் பொறுப்பாளர் வீடு. இவனை நம்பி போய் நம்ம 5 வருஷம் வீடு அடிச்சுட்டுமே எந்த கட்சி பிடிக்கலன்னு சொல்லி வந்தோம். அந்த கட்சிக்கு ஒத்த சீட்டுக்கு போய் நம்மளை போய் அறிவாலய வாசல நிப்பாட்டிட்டானே என்று கூறி ஒதுங்கி நிற்கிறார்கள். 14 ஆண்டு காலம், 14 ஆண்டு காலமாய் எந்த எண்ணத்தோடு நாங்கள் எங்க சீமானோடு நாங்கள் பயணித்தோமோ அதே பாதையிலே இப்போதும் சொல்கிறார். அடுத்த தேர்தல் நாங்கள் தனித்துதான், ஒருபோதும் எவருடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சத்தியமிட்டு சொல்கிறார். கமல் பண்ண அந்த வேலையை ஒருபோதும் எங்கள் அண்ணன் பண்ணல. எங்களை அந்த நிலைக்கு தள்ளாமல் எங்கள் அண்ணன் seeman எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இதற்காக தான் நாங்கள் தனித்து நிற்கின்றோம். யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும்? யாருடனா கூட்டணி வச்சுன்னா 2 சீட்டு 3 சீட்டு எடப்பாடியில நான் வச்சா 4 சீட்டு கொடுப்பாங்க. 4 சீட்டை வாங்கி நம்ம என்ன பண்ணோம்? அவனுக்கு நாயா இருக்கணும், அவன் பண்ற தவறையெல்லாம் தட்டி கேட்க கூடாது, அவன் பண்ற அயோக்கியத்தனத்தை நம்ம ஜால்ரா அடிக்கணும். அப்படி ஜால்ரா அடிக்காத ஒரே கட்சி தமிழ்நாட்டில் இருந்தால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மீதி எல்லாம் ஜால்ரா அடிக்கிற கட்சி தான். இங்க ஒருத்தர் எழுந்து வாங்குறாங்க. தயாநிதி மாறன் எம்பி, தயாநிதி மாறன் எம்பி இந்த கூட்டம் போட்ட இடத்துல வெள்ளத்துல கப்பல் போச்சு, போட்டு போச்சு. இருக்கிற இந்த இடத்துல ஒரே ஒரு திமுக அடிப்படை உறுப்பினர் தன் எம்பி வரல, தன் எம்எல்ஏ வரல, அட கவுன்சிலர் வரல, நானாச்சு இறங்கி வந்து என் மக்களுக்கு, என் கட்சிக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு என் சொந்த காசுல கொடுத்து ஒரு பால் பாக்கெட் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி ஒரே ஒரு கட்சிக்காரன் வந்து போனடா. அப்புறம் என்ன தயாநிதி மாறன் பேசுற, பரந்தாமன் பேசுற. இப்போது உங்க வீடு தேடி வருவார்கள். நம்ம கட்சி நம்ம ஆளு பார்த்து போட்டு வீட்டுக்கு காசு வந்துடும், இந்த உரவு வந்துடும், நீங்க காசு வாங்கி போடுங்க. வெள்ளம் இன்றைக்கு வரல, வெள்ளம் இந்த ஏரியா புதுசா பார்க்கல. இதுக்கு முன்னாடி தயாநிதி மாறன் எம்பியா இருந்தாரு, அவங்க அப்பன் 3 தடவை எம்பியா இருந்தாரு. 1991 2024 வரை 5 வருடம் மட்டும்தான் எஸ் ஆர் விஜயகுமார் அதிமுக காரர் இருந்தான். அவன் யாருன்னே தெரியாது. நீ யாரா முன்னாடி எம்பினா பேர் கூட தெரியாது. அந்த லட்சத்துல அவன் இருந்தான். இந்த வாட்டி இவன் நின்னானுங்களே, இவனுக்கு அப்ப உலக கோடீஸ்வரர் பட்டியலாச்சு. இவங்க வீட்டு பணத்துல இருந்து கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு 1% எடுத்துட்டு வந்தா கூட இந்த மத்திய சென்னை மக்களுக்கு அன்றைய வெள்ளத்தில் அன்றைய தேவையான மெழுகுவர்த்தி பால் தண்ணியை கொடுத்திருக்கலாம். உங்களை வெள்ளத்தில் தவிக்க விட்டு நீங்கள் சாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது ஓடி வராத உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் இப்போது வருவான், மேல தாளத்தோடு வருவான். நீங்கள் தான் பூவாரி போட போறீங்க. நீங்க செருப்பெடுத்து அடிச்சு அனுப்பணும். வெள்ளத்துல வராத நீ இப்ப என்ன மயிரை புடுங்க வரடான்னு கேட்கணும். அதுதான் உண்மையான உணர்வு. ஏன் இந்த ஆபத்தில் காப்பாற்ற வராத நீ இப்ப என்ன புடுங்க வந்துன்னு கேட்கணும். இந்த திமுக காரர் இருக்காங்கல்ல, அவனுக்கு மோடி மட்டும்தான். ஒரு குழந்தை சாப்பிடுறதுன்னா ஏ அங்க பாரு பேய் பாரு, ஏ இங்க பாரு பூச்சாண்டி பாரு, ஏ இங்க பாரு பிம்பும் பாரு, ஊற்று ஊற்று ஊற்று. இப்போ அவனுக்கு என்னன்னா, ஏ மோடி வந்துறார், மோடி வந்துறார், மோடி வந்துறார், மோடி வந்துறார். இவனுக்கு மோடி விட்டா வேற சாப்டர் இல்ல. மோடி இந்த மண்ணிலிருந்து இந்த அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். பாஜக இந்த மண்ணுக்கு மக்களுக்கு மனிதனுக்கான எதிரான கட்சி. அதில் நாங்கள் ஒருபோதும் சமரசம் அடையவில்லை. திமுக நீங்க என்ன செய்யணும்னா, இந்த வருஷமா 5 வருஷமா தயாநிதி மாறன் எம்பியா இருந்தாரு. இவ்வளவு வந்து இந்த தொகுதிக்கான நிதி திட்டம், இந்த நிதியை நான் 1000 விளக்குல இத்தனை லட்சம் செலவு பண்ணேன், நான் துறைமுகத்துல இத்தனை லட்சம் செலவு பண்ணேன். வெள்ளை அறிக்கையோடு வந்தானா தயாநிதி மாறனை கூப்பிட்டு பேசுங்க. டேய் அப்பா, இந்த 5 வருஷம் என் நிதியை என்னடா பண்ணேன்னு வெள்ளை அறிக்கையை கேட்கணும். அவன் வரவன் ஒரு நேர்மையா இருந்தா, அவங்க ஆத்தா ஒரு அப்பனுக்கு பெற்றிருந்தா, தன்னோட தொகுதி நிதி பட்டியலை மக்கள் கிட்ட கொடுத்து வரவு செலவு கணக்கை கொடுத்து நான் ஒத்தரு போல ஊழல் செய்து ஓட்டு கேட்க வந்தாங்களா திமுக எல்லாம் மானஸ்தான் இல்ல, இவரே தான் வருவாரு. இந்த மாநகர பசங்களுக்கு நாங்களும் மாநகரத்துக்கு போய் தான் ஓட்டு கேட்டு இருந்தா இது சனநாயகம் அல்ல, இது உண்மையான அரசியல் அல்ல. அரசியலை நாம் தான் மாற்ற வேண்டும். நம் எல்லோரும் கட்சியில் பயணப்பட்டுட்டோம், நமக்கு கருணாநிதி பேச்சை கேட்டுட்டோம், பேச்சால் தான் நாம் விழுந்து நிற்கிறோம். எல்லோரும் நீங்கள் வந்து தெளிவடைய வேண்டும். கருணாநிதி என்பவர் நீங்கள் நினைக்கின்ற மாதிரி மகாபெரும் குற்றம் இல்லை. இந்த மண்ணிலே நல்லாட்சி கொடுத்த ஒரு மாமனிதர் இருந்தால் என்றால் ஐயா காமராசர் கக்கன் இருந்த ஆட்சி காலத்தை தவிர வேறு எந்த ஆட்சியும் சொல்ல முடியாது. கருணாநிதி 500 கோடி திருடினா, ஜெயலலிதா 1000 கோடி திருடினாங்க. இரண்டு பேருமே ஊழல் குற்றச்சாட்டு, ஊழல்வாதிகள். கருணாநிதி இலங்கையிலே ஈழத்திலே லட்சம் மக்கள், தொப்புக்கொடி மக்கள் லட்சம் பேர் கொன்ன போது கூட தன் மகள் கனிமொழிக்காக ஒத்த சீட்டுக்கு தள்ளு வண்டியில போய் சோனியா காந்தி காலி விழுந்தவர் தான் இந்த கருணாநிதி. இவர்கள் எடப்பாடி சொல்றாங்க சசிகலா கால வந்து அந்த ஆளுனா முதுகு இருந்தது கால் இருந்து புரிஞ்சான், நீ வீல் வண்டியில போய் சோனியா காந்தி காலை பிடிச்ச. இந்த அயோக்கியர்களுக்காக நீங்க ஓட்டு போட போறீங்க. அதிமுக ஒரு தடவை நீங்க வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, திமுக ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்தீங்க. எங்களை போல வந்தார்ல மக்களின் மையத்துக்கும் எங்களை விட அதிகமா நீங்க வாக்கு கொடுத்துட்டீங்க. இப்ப நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? திரும்பி மக்கள் உரிமை அண்ணன் தான் இருக்காங்களா? இப்ப அவங்க டார்ச் லைட்டை பிடிப்பாங்களா, வத்திப்பேட்டையை பிடிப்பாங்களா, உதயசூரியனை பிடிப்பாங்களா? ஏற்கனவே அவங்க திமுக தான் இருந்தாங்க, இப்ப திரும்பி திமுகவே போயிட்டாங்க. அவங்க கட்சியில் இருந்த அண்ணன் மகேந்திரன் முன்னாடி போயிட்டாரு, இவங்க பின்னாடி போயிட்டாங்க. இது போலதான் இருக்கு இந்த அரசியல். இந்த மண்ணில் நாம் தமிழ் கட்சிக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் நாம் தமிழ் கட்சிக்கு பின்னாடி தொடங்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் மெல்ல மெல்ல சரிந்து சரிந்து விழுந்து போகின்றது. தமிழகத்தில் ஒரே ஒரு கட்சி தான் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. சீமானின் சின்னம் என்ன, சீமானின் சின்னம் என்ன? போகிற வருகிறவங்க எல்லாம் போன போட்டு கேட்கிறாங்க. படிக்காதவங்க. நாங்க ஒரு இடத்துல போஸ்டர் ஒட்டுறோம். அந்த அம்மா இங்க இருக்கணும் தான். எப்ப சின்ன என்னதான்பா ஆச்சு? மக்கள் சீமானை தேட ஆரம்பித்து விட்டார்கள். சீமானின் என்ன சின்னம் என்று கேள்வி எழுப்பி விட்டார்கள். இந்த முறை நீங்கள் உங்களுக்கான வேட்பாளர், எளிய மகன், உங்கள் வீட்டு பிள்ளை, டாக்டர், படிச்ச டாக்டர். நான் டாக்டர் தொழிலை பார்க்கலாம். ஆனா டாக்டரா இருந்தாலும் இந்த மக்களுக்காக, மண்ணுக்காக, உங்களுக்காக போராடி உழைக்கின்ற ஒரு மனிதன். தன் மருத்துவமனையிலே காசு இல்லைன்னா இலவச மருத்துவத்தை பார்க்கிற எங்க மருத்துவர் எங்க? நீங்க என்னதான் வெள்ளத்துல செத்தாலும் நான் ஏன்டா உன்னை வந்து பார்க்கலன்னு வீட்டுல தூங்கி இருக்கிற தயாநிதி மாறன் எங்க? உங்களுக்கு விரல் இருக்குல்ல, உங்கள் விரல் சொன்னீங்க, நீ என்னதான் பேசுப்பா என் விரல் போய் சூரியன் தான்ப்பா தொடும், நீ என்னதான் பேசுப்பா என் விரல் ரெட்டை தான்ப்பா தொடும். நம்ம வீட்டில் ஒரு குழந்தைய வச்சிருக்கிறோம், ஒரு பொம்பளை குழந்தை வச்சிருக்கிறோம், ஒரு அயோக்கியங்க 4 பேர் கூட்டா சேர்ந்து பாலியல் கொலை பண்ணி அந்த குழந்தைய கொன்னு நெரிச்சு போட்டானுங்க. போட்டவன் எவனா இருக்கட்டும், அவன் வந்து சூரியன் சின்னத்துல போடுன்றான். அப்ப நீ போடுவியா? நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, திமுக நல்ல கட்சி, இப்ப எடப்பாடி இல்லை, எடப்பாடி தான் அடுத்த கட்சி இல்லை, அதனால நம்மளுக்கு stalin வந்துட்டாரு. அதுக்கப்புறம் நயன்தாரா கூட பாட்டு பாடிட்டு உதயண்ணா வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வெளிநாட்டுல என்னென்ன தப்பெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்பநிதி வருவாரு. இந்த குடும்பத்தை விட்டா இந்த நாட்டை காப்பாத்துன்ற ஆள் இல்லைன்ற இந்த நம்மளுக்கு அடிப்படை புத்தி இருக்குங்களே, இந்த புத்தி தான் நம்மளை நம்மை இந்த இடத்துல நிக்க வச்சிருக்கு, வெள்ளத்துல மூழ்க வச்சிருக்கு. இந்த வெள்ளத்துக்கு மழை வந்ததுக்கான முதல் காரணமே இன்றைய முதலமைச்சர் stalin மட்டும்தான். ஏன்னா stalin தான் சென்னை மாநகர மேயராக இருந்து தமிழ்நாட்டின் முதல்வராக ஆனவர். அவர் மேயராக இருந்த காலத்திலேயே சென்னையில் வெள்ளம் வராம பார்த்துப்பன்னு சொன்னாரு, சிங்கார சென்னையை மாத்துவனா சொன்னாரு. அப்பவே இந்த மழைநீர் வடிகால் வாரியத்தை நான் கொண்டு வந்து தீருவேன் என்று சொல்லி அதற்காக நிதியை ஒதுக்கி வாயில போட்டுக்கணும் போயிட்டாரு. இப்போ முதலமைச்சராக இருந்த போதும் 4000 கோடியை ஒதுக்குனாங்க. 4000 கோடி எங்கடான்னு கேட்டா அது எடப்பாடி பண்ண தப்பு, எங்களை கேட்காதீங்கன்னு கடந்து போறீங்க. உங்க மேல ஒரு குற்றச்சாட்டை எழுப்புனா அதுக்கு பதில் சொல்லணுமே தவிர கேள்வி கேட்கிற மேலே நீங்க 10 கேள்வி கேட்கறதுனா நீங்க உத்தம புனிதராக முடியாது. வருகின்ற தேர்தலில் நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற வேட்பாளராக இருக்க வேண்டும். இங்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்க அண்ணன் பரந்தாமனை எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் இந்த இடத்துல பார்த்துருக்கீங்க? பரந்தாமனை போய் அண்ணன் ஏன் நீங்க வரமாட்டீங்க, மக்கள்கிட்ட ஏன் பேச மாட்டேன்றீங்க, எதுக்காக வந்து நீங்க தொகுதி மக்களை ஓட்ட வாங்கிட்டு நீங்க ஆபீஸ் உள்ளே இருக்கீங்க, யூடியூப்லயும் மீடியாக்களுமே பேட்டி தரீங்க, ஏன் வரலன்னு கேட்டா, தம்பி எங்க மாவட்ட செயலாளர் என்ன தொகுதிக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாரு, நான் தொகுதிக்கு போனா என் கட்சிக்காரர்களை வச்சு என்ன விரட்ட பாக்குறாரு, என்னால் வேலை செய்ய முடியலன்னு சொன்னார். இந்த மாநிலத்தை பொழப்புக்கு நீ ஏன் எம்எல்ஏ இருக்கிற, ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போலாமே, இன்னொரு இடைத்தேர்தல் வரட்டுமே, நீயே சொல்லிடு. என் மாவட்ட செயலாளர் என்ன வேலை செய்ய விடல, என் எழும்பூர் தொகுதி மக்களுக்கு என்னால் சட்டமன்ற உறுப்பினர் வந்து எந்த வேலையும் செய்ய முடியல, ஒரு மயிரை கொடுக்க முடியல, இது எனக்கு தேவையில்லாத வெட்டி வேலை, இது தேவையில்லாத வெட்டி சேரு, இந்த சேர் எதுக்குன்னு மானம் உள்ளவர் ராஜினாமா பண்ணிட்டு போனான்னு போனோம். உனக்கு கட்சியும் வேணும், பொறுப்பு வேணும், மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டீங்க. இப்ப செய்வாங்க பாருங்க. இப்ப நாங்க பேசணும்ல, ரேட் ஏறிட்டு இருக்கோம். 200 ரூபாய் கொடுக்க பிக்ஸ் ஆயிருப்பான், இப்ப 500 ரூபாய்க்கு பிக்ஸ் ஆகிருப்பான். இப்ப என் தம்பி ஒருத்தன் வரான், 1000 ரூபாய்க்கு பிக்ஸ் பண்ணிட்டு போயிடுவான். அடுத்த இன்னொரு தம்பி ஒருத்தன் வரான், 2000 ரூபாய்க்கு பிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். அப்போ இருக்கிற மக்கள், என்னை தினமும் பார்க்கிற மக்கள், நான் இங்க எளிய பிள்ளையா உங்களோட திறந்து நிற்கிறதா, நான் கட்சியை திட்டுறேன் தவிர எங்கள் அண்ணன்களை திட்டல. எங்க அண்ணன்கள் எவ்வளவு புத்தடிகளாக இங்கே இந்த திராவிட ஆட்சியில, திமுக ஆட்சியில வேலை செய்யறாங்கன்றத எனக்கு மட்டும்தான் தெரியும். காலங்காலமாக திமுக வேலை செஞ்சவன் இன்னும் ஒரு பொறுப்பு வாங்க முடியல. ஆனா சேகர் பாபுக்கு கதவை திறந்து விட்டா நீ மாவட்ட பிரதிநிதியா ஆகிவிடலாம். இதுதான் திராவிட மாடல் அரசின் சனாதனமா? உங்க உள் மனசுக்கு தெரியும். இருந்தாலும் உங்க வெற்றி தீர்த்துக்கிட்டுல என்னதான் இருந்தாலும் பச்சை பச்சை தண்ணி குடிச்சாலும் உங்க வீட்டுல பச்சை தண்ணி குடிச்சாலும் பால் பாயாசம் குடிச்சிட்டு வந்து சொல்லுவாங்க பாரு. அது போல உங்க வெற்றி பெருமையை தூக்கி எறிந்து நீங்கள் உங்க கட்சியை கடந்து விட்டு இந்த தொகுதி நம்ம வாழுற பூமி, இதுக்கப்புறம் இந்த இடத்த சீர் செய்யணும். நம்ம மக்கள், நம்ம பேரம்பேத்தி, எங்க வீட்டு பிள்ளைகள்லாம் இந்த இடத்துல நல்லா வாழணும். இங்க இருக்கிற ஆரம்ப சுகாதார பள்ளிகள்லாம் சீரமைக்கப்படணும். இந்த மக்களுக்காக இங்க இருக்கிற இளைய தலைமுறை எந்த ஒரு போதை அடிப்படையில் மாறாமல் இருக்க இரவு பாடசாலை கட்டணும் அப்படின்னு உருவாக்கி நல்ல திட்டங்களை கனவாக்கி வருகின்ற தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க போகின்ற வேட்பாளர் உங்கள் மருத்துவர் கார்த்திகேயன். இனி இங்க இருக்கிற கூடுகின்ற மக்களின் கட்சி நாம் தமிழர் கட்சி, சீமானின் சின்னம் என்ன என்று இன்னும் ஓரிரு நாளில் உங்களை தேடி வந்து சேரும். வாய்ப்புக்கு நன்றி. நாம் தமிழர்.